ஹாய் எல்லாரும் வணக்கம். என்னடா தங்க பிள்ளை ஈன்னு பல்ல காமிச்சிட்டு இருக்கான்னு பார்த்தா நான் வந்து ஃபோட்டோ எடுத்தேன். பஸ்ஸில் போயிருந்தோம். ஸோ ஃபோட்டோக்கு போஸ் கொடு சாமின்னு சொல்லும்போது வந்து ஈன்னு சிரித்து காமிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த கொலுசு வந்து எங்கள் தொத்தாவோடது. எங்கள் தொத்தா வந்து புதுசாக வாங்கி அவங்க கூட போடாமல் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு போட்டுக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ வந்து எங்கள் கௌரி அம்மா வந்து சின்ன வயசுலலாம் அவங்க என்ன திங்ஸ் வாங்கினாலுமே எனக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் சாரீ வாங்கினா கூட எனக்கு தான் ஃபஸ்ட்டு கட்டி பார்ப்பாங்க. ஒரு தடவை தீபாவளிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு புடவை வாங்கியிருந்தாங்க. அதை நான் மொதல் தடவை கட்டிட்டு கீழே ரோட்டில் போகும்போது நான் கீழே விழுந்து அதை கொஞ்சம் கிழிச்சிட்டேன். அதுக்கு நான் திட்டம் வாங்கினேன். எனக்கு அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஸோ எங்கள் தொத்தாவுமே மோஸ்ட்டாக எது வாங்கினாலுமே எனக்குமே ஃபஸ்ட்டு தான் எனக்கு போட்டு பார்ப்பாங்க. அன்றைக்கி அந்த கொலுசு போட்டு பார்க்கும்போது எனக்கு அந்த சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வந்தது. நம்ம குழந்தையாவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு நான் நிறையவே யோசிச்சிருக்கேன். அப்படியே எங்கள் தொத்தா வீட்டிலேருந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஈவினிங் என் ஹஸ்பண்ட் வந்திருந்தார். டக்குன்னு வந்து பிளான் சேஞ்ச் பண்ணி kanchipuram போகலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. நாங்கள் 3 பேரும் தான் வந்து போயிருந்தோம். அந்த வியூ பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருந்தது. 2 சைடுமே மரம் இருந்தது. நாங்கள் kavin சொன்னோம், ஸோ முன்னாடியெல்லாம் எல்லா இடத்துலையுமே மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம இந்த வியூஸ் எல்லாமே ரேராக தான் பார்க்க முடியுது அப்படிங்கிறத ஒரு வழியாக நைட்டு கோயில் மூடுறதுக்குள்ளே நாங்கள் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் வந்து ரீச் பண்ணிட்டோம். உள்ள என்ட்ரன்ஸ் வரைக்குமே கார் போகுது. பட் அது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வெளியிலே பார்க்கிங்கில் விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போகலான்ட்டு என்ட்ராகிட்டு இருந்தோம். தங்க புள்ள வந்து வழக்கம் போல் போகிற வழியெல்லாம் கடையெல்லாம் பார்த்து எனக்கு பொம்மை வாங்கி கொடுங்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டான். அந்த கோபுரத்தோட பேக் சைடுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இந்த வழி உள்ள வரைக்குமே வந்து கார் வந்து அலோட் தான். பட் எங்களுக்கு தெரியாததுனால நாங்கள் வெளியிலே விட்டுட்டோம். கோவிலில் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் டக்குன்னு காரில் வந்து எப்போவுமே சேஃப்டியாக ஒரு வேஷ்டி வச்சுருப்பார். ஸோ அந்த வேஷ்டியை கட்டிக்கிட்டு அழகாக கோவிலுக்குள்ளே என்ட்ராயிட்டார். இங்கேயுமே வந்து நிறைய ஷாப்ஸ் இருந்தது. இப்போ தான் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இந்த கடையெல்லாம் kavin பார்த்துட்டே வந்து கேட்டுட்ருந்தான். உள்ளே என்ட்ராகிட்டு அந்த வியூ செம்ம அழகாக இருந்தது. அப்படியே ஒரு மன நிறைவோட ஒரு மாதிரி நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவில் வந்து பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து இது வந்து நிலத்தை குறிக்கக்கூடியது. ஃபைனலாக வந்து நாங்கள் இங்கே வந்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அப்படியே போயிட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே குளத்தாண்டெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பிரசாதம் சாப்பிட்றதுக்காக தான் போயிருந்தோம். இங்கே பிரசாதம் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. தங்க புள்ள வந்து சக்கரை பொங்கல் வாங்கி அவன் சாப்பிட்டான். நாங்கள் 2 பேரும் புளியோதரை வாங்கி அங்கேயே 3 பேரும் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் தரிசனம் பண்ணி அந்த கொடியேற்றுற கம்பத்தாண்ட விழுந்து கும்பிட்டு அப்படியே வெளியில் வந்தால் இங்கே வந்து அழகாக ஒரு நந்தி இருந்தார். ஸோ அங்கேருந்து பார்க்குறதுக்கு லைட் வெளிச்சத்தில் அவர் ரொம்பவே க்யூட்டாக இருந்தார். கிட்ட வந்து அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்பாவும் பையனும் போய் ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு ஸ்டோரி பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன ஸ்டோரி அப்படின்னா, அங்கே பக்கத்தில் மரத்தில் குழந்தைங்களுக்காக தொட்டில் கட்டுற ஸ்டோரியை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. 2 பேருக்கும் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு கோவிலை வந்து சுற்றி முற்றி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அப்படியே நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். kavin க்கு வந்து இப்போல்லாம் அந்த விபூதி பார்த்தாங்க அப்படின்னா அவனும் எடுத்து அந்த பட்டை போட்டுக்கிறான். ப்ளஸ் நம்ம கிட்ட கேட்குறான், வாயில் கொஞ்சம் போடுங்க அப்படின்ட்டு. ஸோ தங்கப்பிள்ளை பொம்மை கேட்டு கோவமாயிட்டாரு.
தேவையில்ல.
என்ன சாப்பிட்ற நீ?
நான் ஒன்றும் போட்டு அழிச்சிட்டு.
நாங்கள் வந்து அவனுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுக்கலன்ற கோவத்தில் வச்சுருந்த பொட்டை ஃபுல்லாக அவன் அழிச்சிட்டான். ஸோ பிள்ளைங்களுக்கு இப்போல்லாம் எப்படி எதுக்கு கோவம் வருதுன்னே தெரியல. அவங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோவம் அடம் தான். நாங்கள் இந்த பிரிட்ஜ் வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிகிட்ருந்தோம். அது போயிட்டே இருக்குது. அவ்வளோ நீட்டாக இருந்தது. நான் இதை எடுத்ததே மோஸ்ட்லி ஒரு பாதி மேலே இருந்து தான் எடுத்திருப்பேன். அவ்வளோ நீட்டுக்காக இருந்தது. நைட் ஒரு 11:30 கிட்ட வந்திருந்தோம். ஸோ அந்த டைம்லேயும் எல்லாருமே கிரிவலம் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கும் வந்தாச்சு. இந்த மிளகு போட்ட எள்ளடை தான் நாங்கள் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. நீங்கள் எத்தனை பேர் அந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்றதையும் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.